ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த பதிவு, குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்லவரா கெட்டவரா என்பதை பற்றி எவ்வாறு தீர்மானிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோ பதிவினை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தலைப்பில் போகலாம். குரு நல்லவரா? குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் எப்பொழுதுமே நன்மை செய்பவரா அல்லது எப்பொழுதுமே தீமை தருபவரா என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், கிரகங்களை லக்ன சுபர்கள், லக்ன பாவர்கள் அப்படின்னு நம்ம வந்து இரண்டு வகையை பிரிப்போம். இது எல்லாத்தையும் தெரிஞ்சது தான். குரு பகவானை பொறுத்தவரையிலும் இயற்கையில் அவர் சுபகிரகமாக இருந்தாலும் கூட சில லக்னங்களுக்கு அவர் பாவராக செயல்படுகிறார். இது நம்ம மறந்துடக்கூடாது. குருன்னு சொன்னாலே எப்பொழுதும் நன்மை செய்வார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்க்க கோடி தோஷம் விலகும், இதெல்லாம் பழமொழி இருக்குது ஜோதிடத்தில். ஆனால் குருவுடைய பார்வை, குருவுடைய இருப்பு இது எல்லா லக்னங்களுக்கும் ஏற்புடையது அல்ல. சில லக்னங்களுக்கு இந்த குரு பகவான் சாதகமான பலன்களை கொடுப்பார். வேறு சில லக்னங்களுக்கு இதே குரு பகவான் கடுமையான கெடுபலன்களை கொடுத்து லக்னாதிபதியும் பலமில்லாத சூழலில் குரு திசை கடுமையான கெடுபலன்களை கொடுத்துரும். நமக்கு தெரியும், குரு ஒரு இயற்கை சுபகிரகம், அது அது தனி. அது இப்ப சனி பகவான் இயற்கை பாவர், ராகு கேதுக்கள் இயற்கை பாவர், இவங்க வேற. ஆனா ஒரு ஜாதகத்துல நம்ம எப்பொழுதுமே நம்ம இயற்கை சுபராக இருந்தாலும் இயற்கை பாவராக இருந்தாலும் லக்னத்திற்கு யார் அவர், லக்ன சுபரா லக்ன அசுபரா அப்படின்னு முடிவு பண்ணணும். இப்ப நமக்கு தெரியும், தனுசு மீனம், மேஷம் விருச்சிகம், கடகம் சிம்மம், இந்த ஆறு லக்னங்களுக்கும் இந்த குரு பகவான் நண்பராக வருவார். தனுசு லக்னத்திற்கு அவரே அதிபதி, அங்கே அவர் ஆட்சி மற்றும் மூலத்திரிகோணம் அடைகிறார். மீன லக்னத்தில் தனுசு அந்த மீன லக்னத்தில் குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடு ஆட்சி வீடு அது. மேஷம் விருச்சிகம் நட்பு வீடு. கடகத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். சிம்மம் குருவிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு வீடு. ஆக தனுசு மீனம், மேஷம் விருச்சிகம், கடகம் சிம்மம், இந்த ஆறு லக்னங்களுக்கும் நிச்சயமாக குரு பகவான் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ஆனா அதே ரிஷபம் துலா லக்னக்காரங்களுக்கு, மிதுனம் மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு கடுமையான கெடுபலன்களை இந்த குரு பகவான் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் கொடுப்பார். எனவே ஒரு ஜாதகத்துல பார்த்தோன்னா குரு நல்லவர், அவர் நல்லதான் செய்வார், அல்லது குரு கெட்டவர், கெட்டதான் செய்வார் அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவானது. இப்போ குரு அப்படின்னாலே நமக்கு தெரியும், அவருடைய காரகத்துவம் நல்ல காரகத்துவம், சரிங்களா? நீதிமான், தர்மவான், ஒழுக்கம், தனக்கு எதுவும் வேண்டாம், அடுத்தவங்க நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற குணம், பண்பாளன், சரிங்களா? இப்படி ஒரு நற்செயல்களுக்கு சொந்தக்காரர்கள் குரு பகவான். ஆனா இதே குரு பகவான் ரிஷபம் துலா லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பா குரு தசை வந்துச்சுன்னு சொன்னா, குறிப்பா நான் வயதுக்கேற்ற மாதிரி ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல குரு தசை வந்துச்சுன்னு சொன்னா பதினாறு ஆண்டுகள் அவர்கள் கடப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கும். கடுமையான கெடுபலன்கள். இதுக்கு நான் நிறைய உதாரணம் JATHAGAM வச்சிருக்கிறேன். எல்லா ஜாதகத்தையும் நமக்கு இப்போ வீடியோவில் நம்ம சொல்ல முடியாது. மிக நெருங்கிய ஒரு நண்பர் மூலமாக என்னிடம் வந்த ஒரு கிளைண்ட், அவங்க அவங்க பிறந்திருக்கிறது இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு. ஸோ இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இரவு ஒரு மணி அளவில் பிறக்கிறார். அதாவது இருபத்தாறாம் தேதி நைட்டு. அவர் பூர நட்சத்திரத்தில் பிறக்கிறார், சிம்மராசியில் பிறக்கிறார், துலா லக்னத்தில் பிறக்கிறார். கடந்த பதினாறு ஆண்டுகளாக அவருக்கு குருமகா திசை நடப்பில் இருந்துகிட்டு இருக்கு. அவர் சுக்கிரதசையில பிறக்கிறார். பூர நட்சத்திரம் சுக்கிரதசையில பிறக்கிறார். சுக்கிரதசை முடிஞ்சு சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு தசை முடிஞ்சு அவருக்கு தற்பொழுது குருமகா திசை போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் வரை, இந்த ஆண்டு நவம்பர் வரை அந்த நண்பருக்கு குரு தசை நடக்கும். அவர் துலா லக்னம், சிம்மராசி. லக்னத்திலேயே குரு பகவான் திக்பலம் அடைகிறார். அப்போ இந்த குரு பகவான் துலா லக்னத்திற்கு கடுமையான கெடுபலங்களை கொடுத்துட்டார். ஏன்னா துலா லக்னத்துக்கு ஆறாம் பாவாதிபதி, ருணரோக சத்துருக்காரகன், கடன், நோய், வம்பு, வழக்கு, சிக்கல், அசிங்கம், கேவலம், இந்த மாதிரியான ஒரு ஒரு ஜாதகருக்கு வரக்கூடாத சம்பவங்களை தருகின்ற ஒரு கிரகம் இந்த குரு பகவான். அவர் லக்னத்துல பலம் அடைகிறார். ஆறு கூட லக்னத்துல வாழ்க்கை முழுக்க கடனாலே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த குரு தசை வரலன்னு வச்சுங்களேன், இந்த லக்னத்தில் உள்ள குருவை பத்தி பெருசா நம்ம ஒன்றும் கவலை கொலை தேவையில்லை. ஆனா கரெக்டா அவருடைய வயது காலகட்டங்கள்ல, வாழ வேண்டிய காலகட்டத்தில், பிள்ளைகள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கின்ற காலகட்டத்தில் இவர் குரு தசையில சிக்கிறார். துலா லக்னத்து குரு பகவான் ஆறு கூடையவன் இல்லையா, அப்ப வேலையும் கொடுக்குறார். இந்த குருதசையினுடைய குரு புத்தியிலேயே அவருக்கு அரசு வேலை கிடைக்குது.
அப்ப இவர் துலா லக்னம், அப்ப கண்டிப்பா சனி, புதன், கேது, சுக்கிரன் இதெல்லாம் அவர்களுக்கு நண்பர்கள் இல்லையா? அதனால குரு திசையில் சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தியில பெருசா ஒன்றும் அவர் கஷ்டப்படலை. வேலைக்கு போறா, சம்பாதிக்கிறார், ஒரு நாலஞ்சு வருஷம் போயிட்டு இருக்குது, ஆறு ஏழு வருஷம். ஆனா அவருக்கு சந்திரன், செவ்வாய், ராகு இந்த காலகட்டங்கள் கடுமையான கெடுபலன்கள். குரு திசையில் சந்திர புத்தி, குரு திசையில் செவ்வாய் புத்தி, குரு திசையில் ராகு புத்தி, இந்த காலகட்டங்கள் வாய் விட்டு அழுவாத குறையாக கடுமையான ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய்க்கு அவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய்க்கு பண பரிவர்த்தனை, பண ஏமாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை போட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு ரோட்டுக்கு வர அளவுக்கு அவருடைய மனநிலையானது பாதிக்கப்படுது. ஒரு மனம் குழம்பிய நிலையில். இது எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னா, இது வந்து துலா லக்னத்திற்கு இந்த குரு பகவான் லக்னத்தில் பலம் பலம் பெறும் பொழுது அவர் எந்த மாதிரியான ஒரு மனநிலையையும் ஜாதகர் கொடுக்குறாரு பார்த்துங்க. நம்ம என்ன நினைப்போம், குரு இயற்கை சுபர், அவர் பார்க்குற இடமெல்லாம் சூப்பர் அப்படின்னு நினைப்போம். ஆனா துலா லக்னத்தை பொறுத்தவரையிலும் குரு பகவான் வக்ரம் பெற்றால் நல்லது. ஆறாம் பாவாதிபதி வக்ரம் அடைந்து லக்னத்தில் அமர்ந்தால் மிகப்பெரிய அளவுக்கு கெடுதல் இல்லை. ஆனா அதே சமயத்துல வக்ரம் அடையாமல் அவர் வந்து லக்னத்திலே பலம் பெறும் பொழுது ஜாதகருக்கு கடுமையான கெடுபலன். இவருக்கு பாருங்க, லக்னாதிபதி அஸ்தங்கம். துலா லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் திக்பலம் பெற்றாலும் கூட நான்காம் இடத்தில் சூரியனுடன் மிக நெருங்கி ஒரே டிகிரியில், சூரியனும் பதிமூணு டிகிரி, சுக்கிரனும் பதிமூணு டிகிரி, அப்ப ஒரே டிகிரிக்குள்ள சூரியனுடன் மிக நெருங்கி போய் லக்னாதிபதி அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறார். லக்னத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஏழாம் பாவாதிபதி செவ்வாய் ஆறுல மறையுது. நீங்க பாருங்க, இந்த குரு தசை குரு பகவான் லக்னத்தில் மறைந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைபாடு, பிரச்சனைகள், பிரிவினைகள். குரு பகவான் புத்திரக்காரகன், பிள்ளைகள் மூலமாக பிரச்சனை, பிள்ளைகளுடைய படிப்புல பிரச்சனை. குரு பகவான் தனக்காரகன், பணம் சார்ந்த வகைகளில் பிரச்சனை, மிகப்பெரிய அளவுல பிரச்சனை. அந்த பணம் சார்ந்த ஒரு ஆசைகளை இவருக்கு தூண்டுது. எனவே என்ன பண்றாருன்னா, நிறைய கடன் வாங்கி கடன் வாங்கி வேறொருடமிருந்து பணத்தை வாங்கி மற்றவருக்கு பணத்தை கொடுத்து அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கிறார். பணம் கொடுத்த இடத்துல மீண்டும் திருப்பி தர முடியல, லாக் ஆயிடுறார். பேங்கு, எல்லா வகையான பேங்க்லையும் கடன் பிரச்சனை, அழுது வீட்டை விட்டு வெளில வராத குறையா. அப்ப இந்த குருதசையை அவருக்கு சமாளிக்கணும்னு சொன்னா லக்னாதிபதியான சுக்கிர பகவான் வலிமையா இருந்ததுன்னு சொன்னா மிகப்பெரிய அளவுக்கு இந்த குருதசையை அவரை கஷ்டப்படுத்திருக்காது. அதே மாதிரி இன்னொரு கிளைண்ட் அவர், அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க திருச்சியோடைய கிளைண்ட்டு. இது சம்பந்தமா நம்ம வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், நிறைய சொல்லலாம். பட் ரிஷப லக்னம் அவர். ரிஷப லக்னத்துக்கு வாழ வேண்டிய அந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு காலகட்டத்தில் குருதசை வருது. ரிஷப லக்னத்திற்கு குரு யாரு? அட்டமாதிபதி.
நம்ம மனசுல என்ன ஓடிட்டு இருப்போம்? குரு யோகக்காரகன், தனக்காரகன், குடும்பக்காரகன், புத்திரக்காரகன், ஒழுக்கம், பண்பாளன் எப்படி சொல்லிட்டு இருப்போம். அந்த குரு பகவான் ஜாதகத்தில் இருக்கிற இடம் நல்லது, பார்க்கிற இடம் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும் குரு அட்டமாதிபதி தோஷத்தை விளைவிப்பார். ரிஷப லக்னக்காரர்களுக்கு குரு தசையை வராமல் இருப்பது நல்லது. வந்தா சின்ன வயசுல வந்துட்டு போறது நல்லது. சரிங்களா? அவருக்கு பாருங்க, ரிஷப லக்னம் குரு அட்டமாதிபதி குரு பகவான் லக்னத்தில் திக்பலம் அடைகிறார். அப்போ லக்னத்தில் திக்பலம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்கிறார். குருதிசையினுடைய குரு புத்தியில் குரு ஏழாம் இடத்தோடு தொடர்பில் இருப்பதனால குருதிசையின் குரு புத்தியிலே அவருக்கு திருமணம் ஆகுது. திருமணமான கையோட மூணே மாசத்துல பிரச்சனை, பிரிவினை. காரணம் திருமண வாழ்வில் நசுக்குது. அப்போ லக்னத்தில் இந்த குரு பகவான் நம்ம என்ன நினைப்போம், எட்டுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் மறைகிறார், அப்ப எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை அவர் செய்ய மாட்டார்னு நினைப்போம். முதல்ல ஆதிபத்தியத்தை தான் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் பாவத் பாவத்துக்கு போகணும் நம்ம எப்போதுமே. இப்போ ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும் லக்னத்தில் குரு பகவான் இருப்பது நல்லதான்னா இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்தினுடைய கெடுபலன்களை லக்னத்தின் வாயிலாக செய்வார். அப்போ தேவையில்லாம கெட்ட பேரு, அவமானம், அசிங்கம், களங்கம், வம்பு வழக்கு சிக்கல் எல்லாத்தையும் ஜாதகர் கொடுத்துருவார். ஏன்னா எட்டு கூடிய கிரகம் அட்டமாதிபதி லக்னத்தில் இருக்கிறார். அப்ப அந்த குரு பகவான் தன்னுடைய எட்டாம் இடத்து பலன்களை லக்னத்தின் வாயிலாக செய்வார், ஜாதகருக்கு செய்வார். லக்னம் என்பது ஜாதகர். அப்ப ஜாதகருக்கு மனக்குழப்பம், ஜாதகருக்கு வம்பு வழக்கு சிக்கல்கள், கோர்ட்டு கேஸு பிரச்சனை, கெட்ட பேரு, கல்யாணம் பண்ணி மூணே மாசத்துல டைவர்ஸ். அப்ப எவ்வளவு பெரிய அவங்களுடைய பெயர் புகழ் கௌரவத்துக்கு, நேம் அண்ட் ஃபேமுக்கு அந்த குரு பகவான் களங்கத்தை விளைவிக்கிறார் பாருங்க. இதுக்கே அந்த குரு தசையில தான் ஒரு வெளிநாடுக்கு வாய்ப்பு இருக்குது, வெளிநாடு போயிருக்கிறார். சரிங்களா? அப்ப குருதசையினுடைய ஆரம்பத்திலேயே வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குது. குருதசையினுடைய குரு புத்தியிலேயே முடியத்துக்குள்ளேயே கல்யாணம் நடக்குது, கல்யாணம் ஆகி பிரச்சனை நடக்குது. சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு JATHAGAM, அதே ரிஷப லக்னம், குரு பகவான் மூணாம் இடத்துல உச்சமடைகிறார். அப்ப அட்டமாதிபதி எட்டுக்கு எட்டில் மறைகிறார். நம்ம என்ன நினைப்போம்? அட்டமாதிபதியான குரு பகவான் தன்னுடைய பாவகத்திற்கு எட்டுக்கு எட்டில் மறையும் பொழுது அவர் எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை செய்ய மாட்டார்னு நினைப்போம். ஆனா ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும் இந்த குரு பகவான் எங்க இருந்தாலும் சிக்கல் தான். அப்ப எட்டாம் இடத்தினுடைய கெடுபலன்களை கண்டிப்பா கொடுத்துடுவார். அப்ப ரிஷப லக்னத்திற்கு கடகத்தில் உச்சம் பெற்று தன்னுடைய ஐந்தாம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இங்கேயும் திருமண வழியில் பிரச்சனை. இது நாள் வரலும் அவர் கல்யாணம் ஆகல. டைவர்ஸ் ஆகி நாலு மாசம் அஞ்சு மாசம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைய வரலும் கல்யாணம் ஆகல. இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த குரு பகவான் பொத்தாம் பொதுவாக நன்மை செய்ய கடமைப்பட்டவர். குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும், குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறத மறந்துருங்க. குரு பகவான் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு லக்னத்திற்கு நண்பரா, பாவரா, பகைவரா?
அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இதே ஒரு மீன லக்னம், லக்னாதிபதி குரு பகவான் நன்மை செய்ய கடமைப்பட்டவர். ஆனால் அந்த குரு பகவான் நீசம் அடையக்கூடாது. ஒருவேளை நீசம் பெற்றால் அவர் கண்டிப்பாக பரிவர்த்தனை நிலையில் இருப்பார். மேக்சிமம் மேக்சிமம் பரிவர்த்தனை நிலையில் இருப்பார். அப்ப சனி குரு போன்ற கிரகங்கள் பரிவர்த்தனை அடையும் பொழுது குரு பகவான் பலம் அடைவார். ஸோ லக்னாதிபதியான குரு பகவான் நீசம் அடையக்கூடாது, அஸ்தங்கம் அடையக்கூடாது, பகை பெறக்கூடாது. சரிங்களா? மற்ற இடங்களில் பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த மீன லக்னக்காரருக்கு இந்த குரு பகவான் நன்மை செய்யணும்னு சொன்னா எப்படி இந்த நன்மையா இருக்கும் பாருங்களேன். இந்த குரு பகவான் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார், திரிகோணத்தில் அமர்கிறார். பொதுவாகவே லக்னாதிபதி திரிகோணத்தில் அமரும் பொழுது திரிகோணம் என்பது நட்பு வீடாக தான் கண்டிப்பா இருக்கும். அப்ப மீன லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமான விருச்சிகத்தில் குரு பகவான் அமர்கிறார். இந்த குருவிற்கு வீடு கொடுத்த செவ்வாய் அங்கே மகரத்தில் உச்சபலம் அடையுது அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு குரு திசை வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துரும். எனக்கு தெரிந்த மிகவும் ஒரு நட்பு வட்டாரம், உறவும் கூட, அவருடைய JATHAGAM அவர் மீன லக்னம், லக்னத்தில் கேது பகவான், ஏழில் ராகு, லக்னாதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். இந்த குருவிற்கு வீடு கொடுத்த செவ்வாய் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி ஆகிறார். இப்பதான் குரு திசையில குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி போயிட்டு இருக்குது. அற்புதமான யோக பாக்கியங்கள் அவர் கிடைக்குது. சரிங்களா? குரு திசை ஆரம்பிச்சோடனே அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றார், ஃபைனான்ஸ் பண்றாங்க. மிகப்பெரிய இந்த பதினாறு வருஷம் அவருக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்குது. அவருக்கு வயசு அறுபது அறுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. நிச்சயமாக குரு தசை முடிகிற வரலும் அவருக்கு யோகம் தான். ஏன்னா மீன லக்னம், லக்னாதிபதியான குரு பகவான் விருச்சிகத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இந்த குருவிற்கு வீடு கொடுத்த செவ்வாய் அங்கே மேஷத்தில் ஆட்சி பலம் அடைகிறார். அப்போ தனாதிபதி செவ்வாய் ஆட்சியாகிறார். தனக்காரகன் குரு பாக்கியஸ்தானத்திலிருந்து லக்னத்தோட தொடர்பில் இருக்கிறார். அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? அப்ப மீன லக்னத்தை பொறுத்தவரையிலும் குரு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று லக்னத்தை பார்ப்பதும், ஒன்பதாம் இடத்தில் நட்பு வீட்டில் திரிகோணத்தில் அமர்ந்து லக்னத்தோடு தொடர்பில் இருப்பதும் அந்த குருதசை காலகட்டத்தில் ஜாதகரை மிகப்பெரிய ஒரு உன்னத நிலைக்கு கொண்டுட்டு போயிடும். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு அப்படித்தான். அதே மாதிரி கடக லக்னத்திற்கு, கடக சிம்ம லக்னத்திற்கு ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியமா இருக்கும், மற்றொரு ஆதிபத்தியம் துர்ஸ்தான ஆதிபத்தியமா இருக்கும். இப்ப சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையிலும் பாருங்க, லக்னாதிபதியான சூரியனுக்கு குரு நண்பர் தான், ஐந்தாம் பாவாதிபதி. அதே சமயத்தில் எட்டாம் இடத்தினோட ஆதிபத்தியத்தையும் அவர் தான் செய்யணும். சரிங்களா? இன்னொரு JATHAGAM கூட நம்முடைய சேனல்ல போட்டிருப்பேன் நான் யூடியூப்ல. நம்முடைய மிக நெருங்கிய நண்பர், அவர் கடக லக்னம், கடக லக்னத்துக்கு குரு யோகாதிபதி, அதே சமயத்தில் அவர் பாக்கியாதிபதி, ஒன்பது கூடிய கிரகம். அவர் ஆறாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் கடக லக்னத்திற்கு அவர் தான் செய்யணும்.
ஸோ கடக லக்னம் அவருக்கு குரு தசை நடக்குது. குரு ஆறு கூடியவன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கெட்டு போகிறார். ஒன்பதாம் இடத்திற்கு பன்னிரெண்டில் அமர்கிறார். லக்னத்திற்கு எட்டில் அமர்கிறார். நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்? கடக சிம்ம லக்னத்திற்கு இப்ப நான் தான் சொன்னேன், கடக சிம்ம லக்னத்திற்கு குரு யோகக்காரகன், நன்மை செய்ய கடமைப்பட்டவர் சொல்லிட்டு குருவோடைய நிலையை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். கடக சிம்ம லக்னமாக இருந்தாலும் கூட குரு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. கடக லக்னத்திற்கு ஆகாத இடமான கும்பத்தில் போயிட்டு குரு பகவான் அமர்கிறார். ஒன்பதாம் இடத்திற்கு பன்னிரெண்டில் அமர்கிறார். ஆறு கூடையவன் எட்டில் அமர்கிறார். குருதிசையினுடைய குருபுத்திலேயே கடுமையான ஒரு விபத்தின் காரணமாக மூளையில் பாதிப்பு ஏற்பட்டு அவர் ஸ்கல்ல ஓப்பன் பண்ணி ஆபரேஷன் பண்ணி அவர் பொழைக்க வேண்டியதாக போச்சு. குருதிசையினுடைய குரு புத்தியில ஆக்சிடென்ட் ஆகி பொழைச்சு கிழச்சு காப்பாற்றி வெளில கூட்டு வராங்க. மறுபடியும் குருதிசையினுடைய சனி புத்தியில் மறுபடியும் ஒரு ஆக்சிடென்ட். ஏன்னா சனி யாரு? கடகலக்கணத்துக்கு ஆகாத அட்டமாதிபதி. அப்ப குருதிசையினுடைய சனி புத்தியில் மறுபடியும் ஆக்சிடென்ட், மறுபடியும் தலையில் அடிபடுது. இன்னொரு இன்னொரு முறை அடிபட்டதுன்னு சொன்னா நீங்க வராதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னையே ரொம்ப அனலைஸ் பண்ணணும், ஜாதகத்தை கிளியரா வாட்ச் பண்ணணும். கடக சிம்ம லக்னமா இருந்தாலும் தனுசு மீன லக்னமா இருந்தாலும் குரு நண்பராக இருந்தாலும் கூட குருவுடைய நிலையை நம்ம அனலைஸ் பண்ணணும். ஆனா எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, துலா லக்னம், ரிஷப லக்னம், மிதுனம், கன்னி போன்ற லக்னத்திற்கு குரு பகவான் நிச்சயமாக எங்கிருந்தாலும் தீமை என்பதுதான் நான் பார்த்த அனுபவத்தில் கண்டறியப்பட்டது. எனவே ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்துல குரு நல்லவர், நிச்சயமா நன்மை செய்வார் அப்படி தீர்மானிக்க முடியாது. உனக்கு என்னையா குரு தசை ராஜதசை அற்புதமா இருப்ப அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ரிஷபம் துலா லக்னத்திற்கும் லக்னத்தில் குரு திக்பலம் அடைந்தால் கடுமையான கெடுபலன். அதே மாதிரி மிதுனம் கன்னி, மிதுனத்திற்கு குரு பாதகாதிபதி, கன்னி லக்னத்திற்கு குரு ஏழு கூடிய கிரகம் பாதகாதிபதி. அப்ப கன்னி லக்னம் பாதகாதிபதி லக்னத்தில் திக்பலம் பெற்று குரு தசை நடக்குதா? முடிஞ்சு போச்சு. லக்ன கன்னி லக்னத்திற்கு லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமண வயது காலம்னா திருமணத்தை நடத்தி வைப்பார். அந்த குருதிசையினுடைய குரு புத்தியிலேயே அவருக்கு திருமண வாழ்வில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுரும். சப்போஸ் அந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று ஏழாம் இடத்தை பார்ப்பதுன்னு சொன்னா நிச்சயமா சொல்லலாம் நூறு சதவீதம் டைவர்ஸ். சரிங்களா? குடும்பாதிபதி சுக்கிரனும் இல்லைன்னா அவர் குடும்பமே கிடையாது. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எனவே ஜோதிடத்தில் பொறுத்தவரையிலும் பார்த்த மாத்திரத்துல பொத்தாம் பொதுவா குரு நல்லவர், பார்க்கிற இடத்தை பலப்படுத்துவார் அப்படின்னு முடிவுக்கு வந்துடாதீங்க. இயற்கை சுபராக இருந்தாலும் கூட அவர் லக்ன அசுபராக வரும் பட்சத்தில் நிச்சயமாக கெடுபலன்களை தந்தே தீருவார் என்றே நான் கூறுகிறேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.